Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். தமிழ் நியூ இயரோடைய vlog தான். நம்ம டே பிஃபோர் என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் நியூ இயர்க்கு, அதுக்கப்புறம் அன்றைக்கி என்ன பண்ணுறோம், அதெல்லாம் தான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் இட்லி மாவுக்கு பேட்டர் ரெடி பண்ண போகிறேன். ஆல்ரெடி கழுவி ஊற வச்சுட்டேன். அதை தான் நம்ம அரைக்க போகிறோம். சைட்லேயே பிரித்திக் வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் மேக்ஸுக்கு. அது அவர் பார்த்துட்ருக்காரு. Okay, back to kitchen. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அரிசி எல்லாமே வந்து ரெடி பண்ணிடலாம். இது நான் கொஞ்சம் போர்ஷன் போட்டிருக்கிறதுனால நான் மிக்சிலேயே அரைச்சிட்டேன், கிரைண்டர் யூஸ் பண்ணலை. நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி பேட்டரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்து நம்ம அரைச்சிக்கலாம். இதோட மெஷர்மெண்ட்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். லைட்டாக கொர கொரப்பாக அடித்தாலும் நல்லாயிருக்கும். எப்படி பண்ணாலுமே வந்து இட்லி நம்மளுக்கு சாஃப்டாக வரும். நான் உங்களுக்கு அந்த இதுவும் காட்டுறேன், இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. அப்படியே சைடில் இருக்க கிச்சன் ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலாம்.
இப்போ சைடில் எல்லா கிச்சன் ஒர்க்ஸையும் நம்ம முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு பேட்டரை. அதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உளுந்து அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். உளுந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஆப்பம் மாவும் ஊற வச்சுருக்கேன், அதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு எப்போவுமே இட்லி பேட்டர் ரெடி பண்ணும்போது கூடவே ஆப்பமுக்கும் ரெடி பண்ணிட்டா ஒரு 2-3 டேஸ்க்கு நம்மளுக்கு டிஃபனுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை, அழகாக நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எடுத்துகிட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வெளியில் வச்சிங்கன்னா புளிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மார்னிங் எப்போ செய்ய போகிறோமோ அதுக்கு ஒரு 1 ஹவர் பிஃபோர்லேயே நம்ம எடுத்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இட்லி ரெடி ஆகிடும். நல்லாவே சாஃப்டாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா கை வச்சு நல்லா அடித்து கிளறி விடுங்க. ஸோ உப்பு வந்து ஈவனாக நம்மளுக்கு கலந்து வரும்.
நான் இதில் எதுவுமே ஆட் பண்ணல, லைக் அவல் எதுவுமே இல்லை. ஒன்லி ரைஸ் அண்டு உளுந்து இது ரெண்டு மட்டும் அரைச்சதே அவ்வளோ நல்லா வந்தது. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு க்ளீனிங் ரொட்டீன் தான் பார்க்கணும். ஸோ டே பிஃபோர் கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டா நாளைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. நான் வந்து ஒரு 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கேஸ் இந்த மாதிரி ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிடுவேன். நம்மளுக்கு பொங்கி ஊற்றுனது எல்லாமே வந்து ஹாபில் அப்படியே ஸ்டெயின் ஆகிருக்கு. இப்போது அது லைட்டு ரஸ்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பால்லாம் பொங்கி பொங்கி ஊற்றி அந்த ஹாபில் ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. ஸோ டெய்லியுமே க்ளீன் பண்ணிட்டாலே நல்லது. பட் எனக்கு ரொம்ப வேலை டைட்டாக இருந்ததுனால நான் 2 டேஸ் ஒன்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபுல்லாக நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம எப்போவுமே ஹாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து கேஸ் வந்து எரியுதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். நல்லாவே அழகாக எல்லாமே சூப்பராக எரிஞ்சுது. அதுக்கப்புறம் சைடில் இருக்க கவுண்டர்ஸ் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக நம்ம வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்ம தொடச்சாலே நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும்.
ஃபுல்லாக இப்போ நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம். அண்டு நெக்ஸ்ட்டு அந்த சைடும் க்ளீன் பண்ணிடலாம். நம்ம குக் பண்ணிவிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கையோடு க்ளீன் பண்ணிட்டா நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாகிடும். இல்லைனா அந்த ஸ்டெயின்ஸ் எல்லாம் அப்படியே ஆகிட்டு மஞ்சள் பொடி எதாவது பட்டதுன்னா அதெல்லாம் ஸ்டெயின் ஆகிறதுக்குள்ளே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒயிட் கவுண்டர்லாம் வந்து கொஞ்சம் லாங் லைஃப் வரும் நம்மளுக்கு. இது வந்து நானோ ஒயிட்டு, அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்க்கணும். இந்த கல்லில் வந்து ஸ்டெயின்ஸ் அவ்வளோ ஆகாது. இது நார்மல் நானோனா வந்து நம்மளுக்கு ஸ்டெயின்ஸ் ஆகும். இது வந்து எந்த ஒரு கரையுமே ஸ்டெயின் ஆகலை. இது போட்டு 2 இயர்ஸ் ஆகிடுச்சு, பட் நல்லாவே இருக்குது இன்னுமே அந்த ஒயிட்டு கலரு. அதுக்கப்புறம் நம்ம கிச்சனில் இருக்க மற்ற வேலையும் முடிச்சிடலாம். சாமான் ஃபுல்லாக சிங்க்கில் இருக்குது, அதை எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்ம எப்போவுமே எல்லா வேலையும் கையோடு முடிச்சிடணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒர்க்லோடு நம்மளுக்கு ஜாஸ்தி ஆகிடும். அதனால் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு நாளைக்கு ப்ரிப்பரேஷனுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து இன்றைக்கி இட்லி பேட்டர்ஸ் எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு எழுந்த உடனே நம்மளுக்கு பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு டிஃபன் செஞ்சுட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். இந்த vlog இதை முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் அந்த vlog-ஐ. நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சைடில் கவுண்டரில் தண்ணியாக இருக்குது, அந்த தண்ணியெல்லாம் நம்ம அழகாக தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சி எடுத்துட்டு மிக்சி கொஞ்சம் அழுக்காக இருக்குது, அதையும் கையோட க்ளீன் பண்ணிடலாம். எல்லாம் காஞ்சிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. அதனால் நான் ஃபுல்லாக கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிடுறேன். எந்த ஒரு பொருளுமே நம்ம யூஸ் பண்ணுற மெத்தடு தான், அதில் தான் அதோட லைஃப் வர்றது. ஸோ எல்லாமே வந்து நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் யூஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நான் கவுண்டர்ஸையும் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இப்போ எல்லாமே நல்லா நீட்டாக ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் இந்த vlog நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து மார்னிங் நல்லா ஒரு பாத் எடுத்துட்டு நம்ம வந்து டிஃபன் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் இட்லி ஊற்றி வச்சுட்டு பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ நான் இட்லி பேட்டர் தான் நேற்று நம்ம அரைச்சோம்ல, உப்பு போட்டு அழகாக நம்ம ஊற்றி வச்சிடலாம்.
ஸோ நான் வேப்பிலை தோரணம்லாம் கட்டுவேன், அதுக்காக வேப்பிலை உடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இட்லி தட்டில் நல்லா எண்ணெய் ஊற்றி தேய்ச்சிட்டு நம்ம ஊற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வைக்கும்போது ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு எடுக்கிறப்ப. அதனால் அழகாக ஊற்றி வச்சிடலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இட்லி பேட்டர் ஊற்றிட்டு எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு தட்டுலேயும் ஊற்றி எடுத்து வச்சிடலாம். நம்ம ஒரு ஒரு வேலை அப்படி செய்யும் போதே மற்ற வேலைங்களையும் சேர்த்து செஞ்சிடணும். இப்போது இது முடிச்சுட்டு பூஜை சாமான்லாம் நான் கொஞ்சம் தேய்ச்சி வச்சுட்டு நேற்றே வந்து வீடெல்லாம் மாப் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி ஏர்லியாக எழுந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு எழுந்தாச்சு. ஸோ இட்லி ஊற்றி வச்சுட்டு நான் அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம பூஜைக்கு தேவையான சில பொருள்லாம் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இட்லி நல்லா வெந்துடுச்சு. நான் எடுத்து ஆற வச்சிடுறேன் வெளியில் வச்சுட்டு. எனக்கு மேலே அந்த பிடிக்கிற ஹேண்டில் வந்து ஸ்க்ரூ லூஸ் ஆகிடுச்சுன்னு நான் கழட்டி வச்சுட்டேன். அதான் கொஞ்சம் எடுக்க இதுவாக இருக்குது. இப்போ வந்து வடைக்கு தேவையான இது அரைக்கணும். கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இதுதான் உங்களுக்கு சொன்னேன். நம்மளுக்கு வந்து இந்த சித்திரை திருநாளில் ஒரு சில திங்ஸ்லாம் வச்சு சாமி கும்பிடணும். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த வேப்பம்பூ தான், வேப்பம்பூ வைக்கணும். அதுக்காக தான் நான் அதை வந்து எடுத்துட்ருக்கேன். இப்போ வேப்பம்பூ வச்சுட்டு அதில் ஒரு சில பொருள்லாம் வைக்கணும். லைக் அரிசி, பருப்பு, மிளகாய், வரமிளகாய், அதுக்கப்புறம் வந்து உப்பு, இதெல்லாம் வச்சு நம்ம அந்த சித்திரையில் வந்து சாமி கும்பிடணுமா. ஸோ பெரியவங்க சொன்னாங்க. பட் எனக்கு தெரியாது, நான் இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் இங்கே. வரமிளகாய், உப்பு, அரிசி இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு. கல்லுப்பும் வைக்கலாம். அண்டு என்கிட்ட இப்போ சால்ட்டு தான் இருந்தது, அதனால சால்ட்டு தான் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து அரிசி வந்து எடுத்து வச்சிடலாம். அப்படி சின்ன சின்ன வேலைங்கள்லாம் நம்ம செஞ்சிட்டே இருந்தோம்னா, ஆனால் டே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போச்சு. எந்த ஒரு வேலை செய்யும் போதும் அதில் கொஞ்சம் ஈடுபாடோடு செஞ்சால் நம்மளுக்கு எதுவுமே அந்த களைப்பு சோர்வு எதுவுமே தெரியாது. அழகாக நம்ம முடிச்சிடலாம் எல்லா வேலையுமே. இப்போ பாருங்கள், இட்லி ஆறிடுச்சு. அதை எடுக்கிறப்ப எவ்வளோ அழகாக ஒட்டாமல் வருது பாருங்க.
எடுத்து வச்சுட்டு நான் இன்னொரு பேட்ச் அதை ஊற்றி எடுத்து வச்சிடுறேன் இட்லியை. இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு தான் பண்ணலான்னு இருக்கேன். பண்ணிவிட்டு வடை செஞ்சுட்டு சாமி கும்பிடலான்னு இருக்கேன். நான் வந்து இது ஃபுல்லாக எடுக்கலை, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும்னு நான் சும்மா அந்த குக் பண்ணதை மட்டும் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து முடிச்சிருக்கேன். செகண்ட் பேட்ச் ஆஃப் இட்லி ஊற்றி எடுத்து வச்சிடலாம். நம்ம வருஷத்தோட புது, அதான் தமிழ் வருஷ பிறப்பு, இதுலேருந்து எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும் எல்லாருக்கும். இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அடுத்தது வந்து நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான குழம்பு, அதுக்கு வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு ரஃப்பாக சாப் பண்ணிடலாம். ரொம்ப பார்த்து பார்த்து சாப் பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி அவசர அவசரமாக செய்யும்போது கொஞ்சம் நிதானமெல்லாம் கட் பண்ண முடியாது. நம்ம ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நான் வந்து வெங்காயம், தக்காளி 2, அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இதுதான் நம்மளுக்கு மெயினாக தேவைப்படும் சிக்கன் குழம்பு. நான் வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை, நார்மலாக நான் பண்ணிட்டேன். ஸோ சிம்பிளாக குயிக்காக எவ்வளோ கடகடன்னு செய்ய முடியுமோ அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி பண்ணேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குக் பண்ணுறதுக்கு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிகிட்ருக்கேன் நான். அப்படியே சைட் பை சைடு வடைக்கு தேவையான திங்ஸ்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுட்டு அது கூட சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், பச்சை மிளகா, கறி லீவ்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா அரைச்சாச்சு. இந்த பேட்டர் நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். ரொம்ப ஃபைனாக அரைச்சா வடை நல்லாவே இருக்காது. லைட்டாக கடித்து சாப்பிட்டா தான் நம்ம இந்த கடலப்பருப்பு வடை நல்லாயிருக்கும். அது கூட வந்து நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் ஆனியன் வந்து ஒரு 2 கை அளவுக்கு, பச்சை மிளகாய் ஒரு 2 நறுக்கி வச்சது, உப்பு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கை அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம வடை தட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு நம்ம ஆயில் நல்லா போட்டு ஆயில் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வடை போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம சிக்கன் கிரேவி செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வடை தட்டி போடலாம். நீங்களாம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி சித்திரை திருநாளுக்கு என்னென்ன பண்ணி படைச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி பண்ணேன். எதுவும் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணலை. எங்கள் வீட்டு சைட்லலாம் வந்து நான்வெஜ் தான் பண்ணி படைப்பாங்க, வெஜ்ஜில் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து இட்லி பண்ணிவிட்டு சிக்கன் கிரேவி பண்ணிவிட்டு. அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் குழம்பு வச்சுட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணுறேன். இதோட இந்த vlog-ஐ முடிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் friends. Stay tuned for the next video. I will post soon. Thank you. Bye.